அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விழா துவங்கி இந்த ஆண்டு சிறப்பாக நான்காம் நாள் விழா முடிவு பெற்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஐந்தாவது நாள் கந்த சஷ்டி விழா நடைபெற இருக்கின்றது. ஸோ இந்த அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம முருகனை வந்து என்ன படைச்சு எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டே வரோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம எல்லாருமே வழிபாடு செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ இந்த ஐந்தாவது நாள் வழிபாடு அப்படிங்கிறது சொந்த வீடு கனவு நிறைவேறணும், சொந்த வீடு வேணும் ஒருத்தருங்களுக்கு, சொந்த இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கந்த சஷ்டியினுடைய ஐந்தாவது நாளில் வழிபடுறது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வழிபடணும் அப்படிங்கிறது இல்லை, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோயிலில் கூட நம்ம போய் வழிபடலாம். அந்த சிறப்பான என்ன ஐந்தாவது நாள் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி விரதத்தின் ஐந்தாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாம் இந்த ஐந்தாவது நாள். இந்த நாளில் தான் முருகப்பெருமான் சூரனை எதிர்த்து போர் புரிவதற்காக தன்னோட தாய் பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்கக்கூடிய நிகழ்வு நடைபெற வேண்டிய நாள், நடைபெறும் நாள். அதனால தான் முருகனின் முகத்தில் ஒரு விதமான வேகம் காணப்படும். தன்னை நம்பி சரணடைந்த தேவர்களை காக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேகத்துடன் முருகப்பெருமான் போருக்கு புறப்படும் நாள் இந்த ஐந்தாம் நாள் தான். சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் முருகப்பெருமான் அன்னையிடம் இருந்து சக்திவேல் வாங்கும்பொழுது முருகப்பெருமானின் திருமேனியில் வியர்க்கும் அதிசயம் இந்த நாளிலும் நடைபெற்று கொண்டிருதான் இருக்கின்றது. சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் புறப்பட்ட போது உலகில் உள்ள அனைத்து சக்திகளையும் ஒன்றாக்கி அதில் தன்னுடைய சக்தியையும் சேர்த்து வேலாக மாற்றினார் சிவபெருமான். அதை அப்படியே அன்னை பராசக்தியிடம் கொடுத்து முருகனுக்கு ஆசி வழங்கி அனுப்பும்படி தெரிவித்தார். பராசக்தி தன்னுடைய சக்தியையும் அந்த வேலுக்கு கொடுத்து அதை சக்தி வேலாக்கி முருகப்பெருமானிடம் கொடுத்தாள். அன்னையில் அன்னையிடமிருந்து சக்தி வேலை முருகன் வாங்கியதும் அது வெற்றி வேலாக மாறியது. அந்த வேலை கொண்டு பகைவர்களை அனைவரையும் வெற்றி கொண்டார் முருகப்பெருமான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கந்தசஷ்டியின் ஐந்தாம் நாளில் ஷட்கோண கோலத்தில் ப அப்படிங்கிற எழுத்துல தீபம் ஏற்றி வழிபடணும். ஆறு விளக்குகளும் ஏற்றுறவங்களும் ஒவ்வொரு விளக்காக அதிகரிக்கிறவங்களும் சரி, காலை மாலை இரு வேளையிலும் தீபம் ஏற்றி வழிபடணும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான தேன், தினை மாவு, பழங்கள் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அதே பொருட்களை இன்று தானமாக வழங்குறது மிக மிக சிறந்த பலன்களை தரும். முருகனுக்கு படைத்துவிட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அல்லது கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு வருபவர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கலாம். கந்தசஷ்டியின் ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர்றதால அந்த அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபட வேண்டிய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் மணிக்குள்ளாகவும் அல்லது பத்தே முக்கால் மணியிலிருந்து பதினொன்னே முக்கால் மணி வரையிலும், அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் மூணே கால் மணியிலிருந்து நாலே கால் மணி வரையிலும், இந்த அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே நம்ம எப்போ வேணாலும் முருகப்பெருமானை வழிபடலாம். இந்த நேரத்தில் நம்ம வழிபடுறது மூலம் நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி தானம் செய்ய வேண்டிய நல்ல நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த அன்னைக்கு தேனும் தினைமாவும் நம்ம வந்து தானம் கொடுக்க வேண்டிய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா மாலை மூணே கால் மணியிலிருந்து நாலே கால் மணிக்குள்ளாக நம்ம வந்து தானம் கொடுத்துடலாம். மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய நேரம் அது. இந்த அன்னைக்கு மற்றும் ஒரு சிறப்பும் இருக்கின்றது. என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பஞ்சமி திதியும் சேர்ந்து வர்றதால முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் வாராகி அம்மனுடைய வழிபாட்டையும் நம்ம சேர்ந்து செய்யறதன் மூலிமா நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அடுத்ததாக இந்த ஐந்தாம் நாள் வழிபாட்டு முறையில் வந்து முருகப்பெருமானை நம்ம வந்து வழிபடுறதால சொந்த வீடு யோகம் அமையும், பகைவர்கள் தடை விலகும். இந்த மாதிரி ஐந்தாம் நாள் நம்ம வேலுக்குரிய தினம் அப்படிங்கிறதால இந்த நாளில் வேல் வழிபாடு செய்யறது மிகச்சிறந்த பலன்களை தரும். வீட்டில் வந்து வேல் வச்சிருக்கிறவங்க அதற்கு தண்ணீர், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன் இது மாதிரி எல்லா பொருட்களையும் கொண்டு நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். வேல் இல்லாதவங்க முருகனின் படத்திற்கு இருக்கும் வேலுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு வேல்மாறல், வேல் விருத்தம் ஆகியவற்றை படித்து கந்த சஷ்டி கவசம் முப்பத்தி ஆறு தடவை, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை வீதம் நம்ம படித்தோம் அப்படின்னாலே போதுமானது. ஸோ முப்பத்தாறு முறை படிப்பவர்களுக்கு அவர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேல் வேறு முருகன் வேறு அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனின் அம்சமாக இருக்கும் வேலை வழிபடுறதால முருகனுக்கு முன் ஓடி வந்து அவரது திருக்கை வேல் நம்மை காக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இந்த கந்தசஷ்டியினுடைய ஐந்தாவது நாளில் சொந்த வீடு அமையணும் அப்படின்னா பாட வேண்டிய திருப்புகழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டர்பதி குடியேற மண்டாசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற வருளாலே அப்படின்ட்டு ஆரம்பிக்கிற அந்த பாடலை நம்ம வந்து இந்த அன்னைக்கு நம்ம வந்து ஆறு தடவையோ அல்லது ஏழு தடவையோ நம்ம படித்தோம் அப்படின்னா நிச்சயமாக சொந்த வீடு அமைவதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அதே மாதிரி முருகனின் அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா சொல்ல வேண்டிய துதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என ஓதுவார் முன். இந்த பாடலை நம்ம பாடுறோம் அப்படின்னா முருகனுடைய அருள் நமக்கு எப்பவுமே நம்ம கூடவே இருக்குங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் கந்த சஷ்டியின் ஆறாவது நாள் பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.